இஸ்லாமிய திருமண வழிமுறை என்பது அந்த சபையில நம்ம பேசுறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு ஆனந்த் சார் கேட்பாரு. அவன் என்ன செய்வான், அங்க உட்கார்ந்துக்கிட்டு ஆறு ஆறு விளையாட்டு மாதிரி ஆமா பிடிச்சிருக்கு அப்படிம்பா. இப்படி பிடிச்சிருக்குன்னு சொன்ன குடும்பம் தான் பத்து நாள் தலாக்குக்காக வந்து நின்றார்கள். இப்படி பிடிச்சிருக்குன்னு சபையில தலையாட்டினவர்கள் தான் ஒரு வருஷத்துல தலாக்குக்காக வந்து நின்றார்கள். யோசிச்சு பாருங்க, ஒரு குடும்ப கட்டமைப்பை சீராக அமைக்கப்படவில்லை என்றால் வேற என்ன இந்த சமூகத்துல நம்ம சீராக அமைக்க முடியும்? அங்கிருந்து பேசிக்கே சரி பண்ணுது இஸ்லாம். அப்புறம் ரசூலுல்லாஹ் நம்ம அனுமதி, நம்ம அந்த பொண்ணு ரசூலுல்லாஹ் பேசுறாங்க, ரெண்டு பேரும் பெண்ணு கேட்கிறாங்க. அபூஜஹலும் கேட்கிறாரு, அபூ சுஃபியானுடைய மகன் முஆவியாவும் கேட்கிறார். நான் யாரிடத்துல அனுமதி கொடுக்கலாம் யார் ரசூலுல்லாஹ்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் ரெண்டு பேரையும் சொல்லி கொடுக்கிறாங்க. அபூஜஹல் எப்படி தெரியுமா? சில பேர் நம்ம சமூகத்துல உண்டு, இன்னைக்கும் மனைவிமார்களை ஆடு மாடுகளை கொண்டு நடத்தக்கூடியவர்கள் இன்றைக்கும் உண்டு. இவர் போன உடனே அவங்க அந்த அம்மா பயப்படணும், இவர் போன உடனே அந்த அம்மா பயப்படணும். நிறைய வீடுகளுடைய சூழல் வேற. இந்த இவர் போன இவர் போன பயந்துகிட்டு தான் வீட்டுக்குள்ள போவார். எம்மா இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போதோ அப்படின்னு பயந்துகிட்டே போவார். ஆனா இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா முன்கூட்டியே சொல்லிக் கொடுக்கிறார்கள். எப்படி சொல்லிக் கொடுக்கிறாங்கன்னா, அபூஜஹல் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் கம்போட தான் சுத்துவார். அபூஜஹல் கம்ப கீழே வைக்க மாட்டார். இமாம் புகாரி பதிவு செய்றாங்க, கம்ப கீழே வைக்க மாட்டார். நீ அவரை திருமணம் செஞ்சு அடி வாங்கி உத வாங்கி இப்படியே காலத்தை கழிக்க போறியா அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்வாங்கன்னா அபூஜஹல் சொல்லிடுவாங்க. முஆவியா இப்னு அபூ சுஃபியான் எப்படின்னா அவர் ஏழை, அவர் ஒல்லியா இருக்கிறாரு, அவர் ஏழை அப்படின்னு தூதர் அவரை மொத்தத்தை அவர் வேணாம்னு முடிச்சிருவாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த அந்த கண்டினியூ பிரச்சனை தெரியும், ஏன் இந்த அம்மாவை தலாக் விட்டாங்க அப்படிங்கிற அந்த காரணம் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். முஆவியா அவர்களை புறக்கணிப்பது நோக்கம் அல்ல, இவங்க திருமணம் செஞ்சு லைஃப் லாங்கா வாழணும் அப்படிங்கிறது தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய எண்ணம். ரசூலுல்லாஹ்வுடைய எண்ணம் என்ன? திருமணம் செய்வது மேட்டர் இல்ல, திருமணம் செய்த பிறகு நீங்கள் பல குழந்தைகளை பெற்றெடுத்து நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் பேசிக்லே அதை போட்டு கொடுக்கிறாங்க. முஆவியா அவர்கள் உனக்கு சரி வர மாட்டாங்க, அவர் ஏழையாக இருக்கிறார், அவரால் முடியாது, அவரால் அவர் பலகீனமா இருக்கிறார், நிறைய காரணங்களை சொல்றாங்க. உடனே அந்த அம்மாவுக்கு வந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய அடுத்த கட்டம் அது வந்து அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா இன்னொரு நபரை தேர்ந்தெடுத்து திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி செலக்ட் பண்றாங்கன்னு பாருங்க. அப்ப இந்த ரெண்டும் செய்யப்படலைன்னு சொன்னா இந்த குடும்பம் என்ன செய்யாது, கடைசி வரைக்கும் சிறந்த குடும்பமாக செல்லாது. ஒரு மனைவி தன்னுடைய ஒரு ஒரு கணவன், நீங்க நல்லா நல்ல வயதான மக்களுக்கெல்லாம் தெரியும், தன் தன்னுடைய வாழ்க்கையினுடைய முக்கிய அம்சமே இந்த மனைவிதான் என்பது. நம்ம ஆரம்ப திருமணத்தினுடைய பிகினராக நாம் இருப்போம் என்று சொன்னால் ஆரம்ப கட்டத்தில் இருப்போம், அல்லது ஆரம்ப கட்டத்தை முடிக்க போற நேரத்தில் இருப்போம் சொன்னா மனைவி எவ்வளவு முக்கியமானவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மனைவி எவ்வளவு முக்கியம், நிறைய கஷ்டங்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும் அந்த மனைவியை கொண்டு, அவளுக்கும் இருக்கும் நம்மளை கொண்டு. நாம ஒரு கட்டத்தை தானே பேசுறோம், ஒரு முகத்தை தானே பார்க்கிறோம், ஒரு பக்கத்தை தானே பார்க்கிறோம், இன்னொரு பக்கம் இருக்குது. நம்ம ஆண்கள்கிட்டயா பேசிக்கிட்டே போவோம், ஆமா அது பிரச்சனை, இது பிரச்சனை, அது பிரச்சனைன்னு பேசிக்கிட்டே போவோம். எல்லா வீட்லயும் முன்னாடி மாதிரி இப்படிதான்ப்பா இருப்பாங்க அப்படின்னு நம்மளா ஒரு முடிவுக்கு வருவோம். அது முடிவெடுக்கிறதுக்கு அழகான ஒரு மூமினுக்கு அழகான வழிகாட்டுதல் அது அல்ல.
ஒரு மூமினுக்கு அழகான வழிகாட்டுதல் என்ன? ரெண்டு பக்கமும் பார்க்கணும். ரெண்டு பக்கமும் அல்லாஹ்வுடைய தூதர் பேசுவார்கள்.